ரங்கூனிலே சிறை வைக்கப்பட்டிருந்த மன்னர் பகதூர் ஷா அவர்கள் ஆங்கிலேய அதிகாரி ஹட்சன் இரண்டு தட்டுகளை துணியால் மூடிக்கொண்டு போய் அவரிடத்தில் காட்டி, இதுதான் உங்களுடைய காலை உணவு என்று நீட்டினார். அந்த துணிகளை வெளிப்படுத்தினார். அந்த இரண்டு தட்டுகளிலேயும் மன்னர் பகதூர் ஷா அவர்களுடைய மகன்களின் தலை இருந்தது. கதிகலங்கி போவார் என்று நினைத்தார்கள். மன்னர் பகதூர் ஷா சிரித்தார். மன்னர்கள் அழுவதில்லை என்று சொன்னார். மன்னர்கள் அழுவதில்லை என்று சொன்னார். இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பல்வேறு வகையான போராட்டங்களை எல்லோரும் முன்னெடுத்தார் என்று சொன்னாலும் கூட முஸ்லிம்களுடைய பங்களிப்பு சாதாரணமானதல்ல. அடிமைத்தலையில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த சுதந்திர வேட்கையை முஸ்லிம்களுக்கு அளித்தது இஸ்லாம். ஏனென்றால் நாம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே அடிமைகள், உலகத்தில் யாருக்கும் நாம் அடிமைகள் அல்ல என்ற அழுத்தமான கருத்தை இஸ்லாம் சொல்கின்ற காரணத்தினாலே அடிமைகளாக வாழ்வதற்கு எதிராக முஸ்லிம்கள் தங்களுடைய இஸ்லாத்தின் பெயராலே சுதந்திர இந்தியாவிற்காக வேண்டி அவர்கள் போராடினார்கள்.